சனி பகவான் வக்ரம் அடைவது என்பது வருடவருடத்திற்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. ஒரு வருடத்தில் பன்னிரண்டு மாதங்களில் சுமார் நான்கரை மாதங்கள் சனி பகவான் வக்ரநிலையிலிருப்பார். தற்போது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் வக்ரமடைந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். சனி வக்ரமடைவதால் simmam laknam simmam ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று பார்ப்போம். தற்போது சனி பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் கண்டகசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றால் என்னென்ன விஷயங்கள் மாற்றங்களை பெறும் முன்னேற்றங்களை மற்றும் பாதிப்புகளை கொடுக்கும் என்பதை பற்றி சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சுமார் கடந்த ஒரு வருட காலங்களாக சனி ஏழிலிருக்கும் போது ஏற்பட்ட நிகழ்வுகளில் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படவிருக்கின்றது. தற்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ரமடைந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் உங்களுடைய ஜென்மராசி மற்றும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் வலுவாக பார்வையிடுகிறார். ஆக இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் சனி பகவானின் ஆதிக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடம் நான்காம் இடம் ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் போன்றவற்றில் இருக்கிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு குருவின் பார்வையும் கிடைக்கிறது. ஆக இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு என்ன செய்யப்போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். சனி பகவான் வக்ரகதிக்கு மாறுவதால் நிறைந்த மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை உணர்த்துகிறது. வக்ரமென்றால் என்னவென்று பார்க்கின்றபோது வக்ரமென்பது பெரிய அளவிலான அதிசயம் ஒன்றுமில்லை. வருடாவருடம் நடக்கக்கூடிய இயல்பான ஒரு தருணம்தான். இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் சனி பின்னோக்கி நகர்வது போல் தெரியும். இது தோன்றுவது மட்டும்தான், உண்மையில் சனி பின்னோக்கி செல்வதில்லை. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உதாரணத்திற்கு நாம் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது நமக்கு அருகில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மற்றொருவர் நாம் ஓடுவதை விட மெதுவாக ஓடினால் அவரை தாண்டும்போது நமக்கு அவர் பின்னோக்கி செல்வது போல் தோன்றும். இதுபோன்ற சம்பவம்தான் பூமிக்கும் சனி பகவானுக்கும் நடக்கிறது. பூமிக்கு வேகம் அதிகம், சனிக்கு வேகம் குறைவு என்பது மட்டுமில்லாமல் சனியும் பூமியும் பக்கத்திற்கு பக்கத்தில் பயணிக்கும்போது சனி பின்னுக்கு செல்வது போல் தோன்றும். எனவே இந்த சனி வக்ரகாலகட்டமான நான்கரை மாதங்களில் சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் பூமிக்கு அருகில் வரக்கூடிய சூழ்நிலை, அதாவது சனி பகவானுடைய ஒளி கதிர்கள் அதிக அளவில் பூமிக்கு கிடைக்கக்கூடிய நாட்கள் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய நாட்கள். மேலும் பூமி சூரியனை சுற்றிவர ஒரு வருடம் எடுத்துக்கொள்ளும். சனி சுற்றிவர முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். ஆக ஒவ்வொரு வருடமும் பூமி சனிக்கு மிக அருகில் ஓவர் டேக் செய்யும்போது சனி வக்ரகாலகட்டமென்று கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சனியின் ஆதிக்கம் பூமிக்கு பலமாக இருக்கும். எனவே பூமியை பொறுத்தமட்டில் சனி பகவான் பலமடையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சனி வக்ரகாலகட்டம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். என்றாலும் உங்களுடைய அனுபவம் என்ற விஷயத்தை பயன்படுத்தி அதை சரிசெய்து கொள்வதற்கான வாய்ப்புகளையும் சனி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் பிடிவாதத்துடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
நீங்கள் கூறுகின்ற விஷயங்களை கவனிக்கவோ காது கொடுத்து கேட்கவோ மாட்டார்கள். நீ சொல்வது சரியல்ல, நான் சொல்லுவதுதான் சரி, நான் சொல்வதை நீ கேளென்று உங்களுடன் வாக்குவாதம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆக இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பிடிவாதங்கள் அதிகரிக்கக்கூடும். அவற்றை அனுசரித்துக் கொண்டால், அதாவது நேரடியாக நீ கூறுவது தவறு என்று கூறாமல் சாமர்த்தியமாக சமாளிப்பது அல்லது தவறை பொறுமையாக நிதானமாக உணர்த்துவதன் மூலமாக இவ்வாறான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வழிகளையும் சனி ஏற்படுத்துவார். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் சனிபகவான் வக்ரம் பெறும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உத்தியோகத்திற்கு சென்று பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்களென்றால் அவருக்கு நல்ல பெயர் புகழ் உத்தியோகம் ரீதியாக கிடைக்கும். மிகச்சிறந்த உழைப்பாளி, ஈடுபாட்டுடன் இருக்கிறார், வேலையில் அந்த அளவுக்கு ஆர்வமிருக்கிறது என்று பாராட்டுகளும் பதக்கங்களும் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை வேலை செய்யும் திறனை பாராட்டி பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளை நிறைந்து கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உத்தியோகத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களிலும் இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியினாலேயே கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுக்கும் பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் கிடைக்கும். என்றாலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த காலகட்டத்தில் உடல் நல குறைபாடுகளை வக்ரசனி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கால் கை மூட்டு போன்றவற்றில் வலிகளை கொடுப்பது, வயிற்றில் அஜீரண பிரச்சனை ஏற்படலாம். தொண்டைவலி, தலைவலி, உடல்வலி போன்ற பல உடல் உபாதைகளை வக்ரசனி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் உறவுகள் வழியில், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையின் அக்கா, தங்கச்சி, தம்பி, அண்ணன், உடன் பிறந்தவர்கள் மட்டுமில்லாமல் மாமா, அத்தை, சித்தப்பா, சித்தி போன்றவர்களுக்கோ அல்லது அவர்களுடைய குடும்பத்திலோ நல்ல சுபவிசேஷங்கள் நடப்பதற்கான யோகங்களை இந்த வக்ரசனி உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் சஞ்சரிக்கும்போது உருவாக்கிக் கொடுப்பார். மேலும் சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்பத்தார்களில் யாராவது ஒருவருக்கு திருமணமோ அல்லது மிக முக்கியமான காதுகுத்து, புதுமனை புகுவிழா, வளைகாப்பு, புதுகடை திறப்பு விழா போன்ற முக்கியமான நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை இந்த வக்ரசனி பகவான் உருவாக்கிக் கொடுப்பார். இந்த சனி பகவானின் வக்ரகாலகட்டத்தில் சனி ராசிக்கு ஏழாமிடத்தில் இருக்கும்போது சமுதாயத்தில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை நீங்கள் நிரூபிக்கவே முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் இதை செய்தீர்களா, அருமை, அற்புதமென்று பாராட்டுகளை தெரிவிப்பதில் சிரமங்களும் சிக்கல்களும் ஏற்படும். எனவே இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சனி வக்ரம் பெறுவதற்கு முன்பு இந்த மாதிரியான விஷயங்களில் சற்று குறைவாக இருந்தாலும் இந்த வக்ரசனி காலகட்டத்தில் இந்த விஷயங்களில் சாதகமற்ற நிலை அதிகமாக இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழுக்கான வாய்ப்பே சமுதாயத்தில் இருக்காது. உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்கு மறுப்பார்கள். இந்த சனிவக்ர காலகட்டத்தில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் வியாபாரம் அதிகரிக்கும். இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் அனைத்தும் நல்ல விலை போகும். மேலும் லாபங்கள் உங்களுடைய வியாபாரத்தில் அதிகரித்து பணவரவு பணப்புழக்கங்கள் மேலோங்கி பொருளாதார நிலை உயரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் கிடைப்பார்கள். என்றாலும் பழைய வாடிக்கையாளர்கள் அடிக்கடி உங்களை தொடர்பு கொண்டு உங்களுடன் வியாபாரம் செய்வதற்கும் உங்களிடம் பொருள்களை வாங்குவதற்கும் சற்று சிரமப்பட வேண்டி இருக்கும். இந்த வக்ரசனி காலகட்டத்தில் வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிக அளவிலான வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளில் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். என்றாலும் தடைகளை மீறி நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிக அளவிலான வருமானங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்குமென்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ஆக ஏழாம் இடத்தில் சனி வக்ரம் பெறும்போது இவ்வாறான ஆதரவாகவும் பக்க பலமாகவும் சனி இருப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குறிப்பாக இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் குடும்பத்தில் வாழ்க்கை துணை அதாவது கணவன் மனைவிக்கு இடையே சற்று விட்டுக் கொடுக்கும் தன்மையோடு இருந்து கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் எளிதாக இந்த வக்ரசனியின் பாதிப்பிலிருந்து மீளலாம். மேலும் இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்வையிடுகிறார். இதன் காரணமாக உங்களுடைய தந்தையாருக்கு உடல் நலக்குறைவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. என்றாலும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் இதுவரையிலிருந்து வந்த சிரமங்கள் பிரச்சனைகள் நெருக்கடிகள் இடர்பாடுகள் அனைத்தும் விலகும். என்பது மட்டுமில்லாமல் தொழிலில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் உங்களுடைய திறமைகளும் ஊக்கங்களும் ஆர்வங்களும் அதிகரித்து லாபத்தின் மூலமாக பணவரவுகள் அதிகரிக்கும். சனி வக்ரம் பெறுவதற்கு முன்னாலிருந்த தொழில் சார்ந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் குறைந்து உங்களுடைய தொழில் அமோகமான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களிடம் எதிர்மறையாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதாவது உங்களுடைய கருத்துக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அதாவது அங்கீகரிப்பதில் சிரமம் இருக்கும். மேலும் உங்களுடைய மேலதிகாரிகள் சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றதாக இருக்காது. உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிக்கும் சலசலப்பு இருந்து கொண்டே இருக்கும். மேலும் குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு இதே மாதிரிதான் நடந்து கொள்வார்கள். எனவே உங்களுடைய உயர் நிலையில் உள்ளவர்களுக்கும் உங்களுக்கும் ஒத்துப்போகாத நிலையேற்படலாம். சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் இவ்வாறான விஷயங்களை சமாளிக்கலாம். வயதில் மூத்தவர்களோ குருஸ்தானத்தில் இருப்பவர்களோ மேலதிகாரிகளோ நிர்வாகத்தினர்களோ உங்களிடம் ஏதாவது கூறினால் நீங்கள் அதில் விவாதம் செய்யாமலிருப்பது நல்லது.
என்றாலும் அவற்றை சாதுரியமாக இதை இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்றவாறு சாதகமாக பேசி சமாளிப்பது சிறப்பு. அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கூறுவது தவறு என்று கூறுவதை தவிர்த்தல் நல்லது. இந்த காலகட்டத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனிபகவானால் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வங்களுக்கு செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். என்பது மட்டுமல்லாமல் அவற்றால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் சனிபகவான் வக்ரநிலையில் ஏழிலிருந்து கொண்டு தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தை பார்வையிடுகிறார். நான்காமிடத்திற்கு குருவின் பார்வையும் உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையேல் உடல் ரீதியான தொந்தரவுகளை நீங்கள் உணர முடியும். இவற்றை உங்களுடைய உணவு பழக்கவழக்கம் அல்லது உடற்பயிற்சி வாழ்க்கை முறை போன்றவற்றால் தவிர்த்து கொள்ளலாம். ஏனெனில் குருவின் பார்வையும் நான்காமிடத்திற்கு இருப்பதால் பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. வீட்டிற்கோ அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களுக்கோ நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கு தாமதம் இருக்கும். என்றாலும் குரு பார்வை இருப்பதால் பரவாயில்லை ஏதோ செய்திருக்கிறாரென்ற பேராவது உங்களுக்கு கிடைக்கும். எனவே குடும்பத்திலோ நண்பர்களிடத்திலோ உறவினர்களிடத்திலோ சமுதாயத்திலிருப்பவர்களிடத்திலோ உங்களுடைய பெயர் அதிக அளவில் கெடாது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். வீடு கட்டுவதற்கோ நிலம் வாங்குவதற்கோ வண்டி வாகனங்களை சரிசெய்வதற்கோ வாங்குவதற்கோ யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெடுபலங்களும் நற்பலன்களும் கலந்து உள்ளது. இவற்றில் கெடுபலன்களை குறைத்து நற்பலன்களை அதிகரிக்க பக்கத்திலிருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனிபகவானுக்கு வெள்ளிக்கிழமை தினத்தை தவிர்த்து மற்ற எந்த தினத்திலும் இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக சனிவக்ரத்தின் தாக்கம் வெகுவளவில் உங்களுக்கு குறையும்.